நமஸ்காரம். இன்னையோட proverb, using good words will give us and others enthusiasm. பியூட்டிஃபுல்ங்க. நிஜமாக இந்த வருஷத்துலேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து நம்ம எப்போதுமே எந்நேரமும் நல்ல சிந்தனைகள், நல்ல வார்த்தைகள், நல்ல செயல்கள் நம்ம பண்ண பண்ண நமக்கு அவ்வளோ நல்லதுங்க, அவ்வளோ நல்லது. ஏன்னா நான் வந்து பேசுகிறது எல்லாமே சிங்குலராக நான் பேசுகிறேன், நான் குரூப்பாலாம் நான் பேசலை. நம்ம வந்து சின்சியராக நம்ம நல்லதே பேசினோம், நல்லதே சிந்தனை பண்ணோம், நம்ம நல்லதே பண்ணினோம்னா என்னோட அட்மாஸ்பியர் நல்லதாக இருக்கும். அப்போ என்னோட அட்மாஸ்பியர் நல்லதாக இருக்கும்னா நான் எந்நேரமும் நான் வந்து சந்தோஷமாக இருப்பேன். நான் சந்தோஷமாக இருந்தால் என்னோட சர்க்கிள் எல்லாம் நல்ல சந்தோஷமாக இருக்கும். ஸோ என்னோட காரியங்கள் எல்லாம் நான் வந்து ஈடுபாடோடு நான் பண்ண முடியும். ஸோ எப் பாருங்க, ஒரு ஒன்று சொல்கிறதுனால எவ்வளோ பெனிஃபிட்ஸ் பாருங்க. ஸோ எப்போதுமே நம்ம நல்ல வார்த்தைகளே சொல்லணும். நல்ல அதே சி சில நேரங்களில் தவிர்க்க முடியாமல் சொல்ல வேண்டிய வந்திருக்கு அப்படின்னா கூட நம்ம என்ன பண்ணலாம், ஜஸ்ட் வாக் அவுட். நீ கெட்டவோ இது வேண்டாம் அப்படின்னு நீங்கள் எதுக்கு சொல்லணும்? If you just walk out it is understood. இல்லை if you just smile it is understood. நான் எவ்வளோ தூரத்துக்கு முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணுறது அவ்வளோ நல்லது. இப்போது சில டைலாக்ஸ்லாம் நீங்கள் சினிமாலெல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், நெத்தியடியாக இருக்கும். எத்தனை பழைய படமானாலும் அந்த டைலாகாக இருக்கட்டும், முத்து முத்தா முத்து முத்தான வார்த்தைகளாக இருக்கும். அது வந்து யாருக்கும் பொருந்தும். அந் அந்த டைலாக் அந்த சுச்சுவேஷனுக்கு மட்டும்தான், அவளுக்கு மட்டும்தான் பொருந்தும்னு கிடையாது. ஸோ எல்லாருக்கும் நல்லது, அதாவது விழிப்புணர்வாக வார்த்தைகளாக இருக்கும். இப்போது மகான்கள்லாம் நீங்கள் பாருங்களேன், அவள்லாம் வந்து ரொம்ப பேச மாட்டாள், ரொம்ப பேசவே மாட்டாள். அப் ஒருவேளை தப்பான that is பண்ணாதீங்கோ அப்படிங்கிற அந்த நெகட்டிவை கூட அதை பாசிட்டிவாக மாற்றி சொல்லுவாள். இதுக்கு வந்து ஒரு சின்ன ஊரெல்லாம் நீங்கள் அந்த காலத்துலலாம் கடைகளுக்கு திருநெல்வேலி அந்த மாதிரி அந்த கடைகளுக்கெல்லாம் நீங்கள் போனேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து துவரம்பருப்பு வாங்க போயிருக்கேள் அப்படின்னா, அவள் துவரம்பருப்பு அவள் கடையில் இல்லை அப்படின்னா கடலைப்பருப்பு வாங்குறீங்களா, பாசிப்பருப்பு வேணுமா, உப்பு வேணுமா, கடலை வேணுமா, இப்படி கேட்பா. அது இல்லைங்கிறத சொல்ல மாட்டா. அதை அதை வந்து அவளோட டாக்டிக்ஸ் ஆஃப் பிஸ்னஸ். அதே சமயத்தில் அவளோட சம்பிரதாயம் வந்து இல்லை அப்படிங்கிறத அவள் வந்து சொல்லக்கூடாது, ஏன்னா அது நல்லதுக்கு இல்லை அப்படிங்கிறதுக்கோசரம் அவள் மாற்றி மாற்றி சொல்லுவாள். இது நிறைய நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீள். ஸோ நம்மளும் அந்த மாதிரி பேச பழகலாங்க. ஸோ அந்த மாதிரி பேச பழகிறதுனால நமக்கு தான், எனக்கு தான், ஸோ எல்லாமே நான் சிங்குலராக பேசுறதுனால அந்த மாதிரி பழகிறதுனால எனக்கு நன்மை அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நீங்கள் நினச்சி பாருங்க. ஓகே, நம்ம வந்து டப்பு டப்புன்னு நம்ம ஹேஸ்டி டெசிஷன் எடுக்கிறதுனாலையோ, நம்ம வந்து ஆக்ஷன் உடனே டப் டப்புன்னு ரியாக்ட் பண்ணுறதுனாலையோ we win அப்படின்னு கிடையாதுங்க.
நம் சி ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணுங்க, நம்ம எப்போதுமே வின் வின் சுச்சுவேஷனுங்கிறது வந்து ரொம்ப ரேர், ரொம்ப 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 ரேர். அன்லஸ் பிரபஞ்சம் அலௌஸ் you to win. இதுதாங்க உண்மை. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம பிரபஞ்சத்தை தான் நம்ம கை கோத்துட்டு போகணுமே வழிய, not the opponent person. புரியுறதா? பிரபஞ்சத்தை தான் நம்ம கையாண்டு அப்படியே போகணும். So when you say good words, positive, so இதெல்லாம் காஸ்மாஸில் போய் அப்படியே it will get merge. அப்போது நீங்கள் எவ்வளோ நல்லது சொல்ல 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 it will give back good good good. இதுதாங்க உண்மை. எப்படி ஒரு ஒரு பந்து மேலே தூக்கி போட்டால் கீழே கண்டிப்பாக விழும், அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இருக்குது அப்படின்னு கலீலியோ கண்டுபிடிச்ச மாதிரி, கண்டிப்பாக as much you as you throw, அது வந்து காஸ்மாஸில் போய் it will get அப்படியே கலெக்டிவ். என்ன நீங்கள் பேசினாலும் it will காஸ்மாஸில் போயிட்டே இருக்குங்க அது. அப்போ அந்த காஸ்மாஸில் போய் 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 அது உங்களோட பேங்க்கில் போய் அது போ போய் போய் சேரும். அப்புறம் திருப்பியும் அது என்ன பண்ணும், it will come back to you in different forms. Different நீங்கள் good form, good words use பண்ணியிருந்தேன்னா good ஃபார்மாக உங்களுக்கு கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வருங்க. இதுதாங்க, இதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். மகான்கள்லாம் காஞ்சி மகா பெரியவாள்னா எத்தனையோ பேர் போய் விஷயங்கள்லாம் போய் கேட்டிருக்கா, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு. சில ஒரே ரெண்டு வார்த்தைகள் தான் அவர் பேசுவார், அதுலேயே எல்லாம் அடங்கியிருக்கும், எல்லாமே அடங்கியிருக்கும். ஆனால் சில பேருக்கு வந்து அந்த ரெண்டு வார்த்தையும் கூட புரிஞ்சுக்க தெரியாது. அது அந்த ரெண்டு வார்த்தை கூட அவர் எப்படி சொன்னாரே, அது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு அதை வந்து அவ அவள் வந்து மேனிப்புலேட்டோ இல்லைன்னா வேற மாதிரி தான் அவள் யோஜனை பண்ணுவாள். டக்குன்னு அவளுக்கு புரியிற அவ க அந்த சுவாமி கண்டிப்பாக கரெக்டாக சொல்லியிருப்பார். ஆனால் அவள் வாயிலேருந்து நெகட்டிவே வராதுங்க, நெகட்டிவே வராது. நீங்கள் நீங்கள் எங்கே வேணால் யாரை வேணால் கேட்டு பாருங்களேன், நெகட்டிவே வராது. எத்தனையோ பெரிய பெரிய சீரடி சச்ச சச்சரித்திரால் நீங்கள் படித்து பார்த்தாலுமே சொல்லுங்க, அவள் கண்டிப்பாக அவள் வாயிலேருந்து நெகட்டிவே வராது. இப்படி பண்ணலாமே, இப்படி பண்ணு, திருப்பியும் படி. அதாவது ஒரு சாப்டரில் வரும், இது சச்சரித்திரத்தில் ஒரு சாப்டரில் வரும், வந்து இந்த சாப்டரை வந்து டெய்லி அவர் படிக்கிறாராம். ஆனால் அவர் வந்து அதை கரெக்டாக அவர் புரிஞ்சுட்டு படிக்கலை அப்படிங்கிறத பாபா வந்து அவரை புரிய வைக்கணுங்கிறதுக்கோசரம் திருப்பி அந்த சாப்டர் படி, திருப்பி அந்த சாப்டர் படி அப்படின்னு. பட் அவர் என்ன நினச்சிட்டு இருக்கார், பாபாவுக்கு நான் படிக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு போல் இருக்கு, ஆனால் நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பார். பட் அது இல்லை. அவர் என்ன சொன்னார், அந்த மேட்டர், அந்த உள்ளக்கூடிய கருத்தை நீ உள் வாங்கிண்டு நீ படி அப்படின்னு பாபா சொல்கிறார். எதுக்கு நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, அவள்லாம் வந்து கரெக்டாக ரெண்டு வார்த்தை தான் பேசுவாள்.
ஆப்டாக இருக்கும். நம்ம அதை அப்படி கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ஸோ இவர் இவர் என்ன நினச்சிட்டு இருக்கார், பாபாவுக்கு நான் படிக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்க போல் இருக்குது, அதனால அதே படிக்கணும், அதிலே தப்பு. That is அவர் அந்த க சாராம்சம் வந்து என்ன அப்படிங்கிறத சாராம்ச பாபா என்ன சொல்கிறாருங்கிறத அவர் புரிஞ்சுக்கல. எனிவே இப்போ நான் அந்த சாப்டருக்குள்ளே போகல, அந்த இதுக்குள்ளே போகல. பட் ஜென்ரலாகவே அவ மகான்கள்லாம் வந்து ஏன் கரெக்டாக வந்து ப்ரிசைஸ்டாக ரெண்டு வார்த்தை, ஒருவேளை நெகட்டிவாக சொல்கிறது கூட அவள் அழகாக பாசிட்டிவாக சொல்லுவாள். நீ ஒழுங்காக படிக்கலை அப்படின்னு சொல்லலாம்ல பாபா, ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டேன் நீ முட்டாளா அப்படின்னு கேட்கலல்ல, திருப்பி படி திருப்பி படி அப்படி தானே சொல்லியிருக்கார். ஸோ அந்த மாதிரி நம்மளும் இருக்க பழகுவாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து இனிமே நல்ல வார்த்தைகள், நல்ல செயல்கள், நல்லதையே பார்க்கணும், நல்லதையே சிந்தனை பண்ணணும் இப்படிங்கிற ஒரு அந்த ஒரு கோட்பாட்டோடு நம்ம இந்த வா வருஷத்தை ஆரம்பிப்போம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவா பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, அண்ட் then comment அடிங்கோம்மா, கண்டிப்பாக கமெண்ட் அடிங்கோ. அண்ட் எனக்கு அது உற்சாகமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் உங்கள் எல்லாரையும் நான் ரிக்வஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப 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 thanks. Thank you so much.